வாழ்வோம். திருவள்ளுவர் என்ன சொன்னா, எனக்கு என்ன பாடு சொன்னாரு? கற்றதனால் ஆய பயன் என்கொல். நான் அதை படிச்சேன் இதை படிச்சேன்னு சொன்னதுல ஒரு புண்ணாக்கு இல்ல. வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். எத? வாலறிவன், எண்டை தெரிந்தவன், முடிவை தெரிந்தவன், அவனுடைய நல்ல பாதத்தை. இப்ப முடிவை தெரிந்தவன். இப்ப மந்திரவாதிகள் கூட சில நேரங்கள்ல சில நிகழ்வுகள் தெரியும், அதுக்காக அவங்க ஆளை போய் தொட்டுட்டு இருக்க முடியாது. அது நல்ல பாதம் அல்ல. அதை தான் சொல்றார். இந்த வார்த்தை எப்படி பயன்படுத்துறா பாருங்க. வாலறிவன், வாலையும் அறிந்திருக்க வேண்டும், நல்ல தாளாகவும் இருக்க வேண்டும். அங்க இருந்து கர்மா ரீப்ரொடக்ஷன் ஆகக்கூடாது. அப்ப குருட்ட நீங்க போனீங்கன்னா அங்க இருந்து கர்மா வரவே வராது. உங்க கர்மாவை போக்குறதுக்கு மாத்துறதுக்கு தான் வழிகாட்டுவாங்களே தவிர அவங்க கர்மா உங்கள்ட்ட ஏறவே ஏறாது. 100%. அப்பதான் அவங்க ஒரு குருஸ்தானத்துல இருக்க முடியும். திருவள்ளுவர் சொல்றார், நான் சொல்லல. அப்ப நமக்கு என்ன வேணும்? அதான் முதல் சொன்னேன். ரெண்டு அண்ணன் தம்பியில ஒருத்தன் அமெரிக்கால போய் படிச்சு யூனிவர்சிட்டியில படிச்சு டாப் ரேங்க்ல போயிட்டு இருக்கான். அவனுக்கு தம்பியை வந்து அவங்க அப்பா வந்து படிப்பொருள்னு ஒரு சாமியார்ட்ட ஒரு குருட்ட கொண்டு சேர்த்துட்டாரு. அவன் அவருக்கு தொண்டு பண்ணிட்டு இருக்கிறான். ஒன்னும் படிப்பு கிடையாது, ஒரு பட்டம் கிடையாது. டெய்லி காலையில எழுந்திரிச்சா கொஞ்ச நேரம் தியானம் பண்ண சொல்லுவாரு. குருக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுப்பா. அவர் கூட வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அப்பப்ப அவர் ஏதாவது சொன்னா அதை கேட்டுக்குவான். அந்த பாடம் அவர் தான் நடத்துறாரு. இப்ப இவனுக்கு என்ன ஆகுது, இவனுக்கு என்ன லாபம்னு பாத்தீங்கன்னா, அவர் குருக்கு காலை பிடிச்சு அமுக்கிட்டே இருக்கும்போது இவனுக்கு தெரியுது, தோட்டத்துல அவங்க அப்பா நிக்கிறாரு, அந்த தென்னை மரத்துல உள்ள மட்டை அவருக்கு தலையில விழுந்து அங்கேயே இறந்து போறார். இவன் குருவை பார்த்து சொல்றான், சாமி எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்தது, போடா போய் காரியத்தை பாருங்க. பணத்தை கொட்டி ஸ்டேட்ஸுக்கு படிக்க வச்சு அனுப்பி டாப்ல இருக்கிறான். அப்பாக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. இப்ப இவங்க போன் பண்ணி சொல்றாங்க, அப்பாவுக்கு மேல தென்னை ஓலை விழுந்து அப்பா இறந்துட்டாருன்னு, என்னால இப்ப வர முடியாதுங்கிறோம். என்னால உடனே எல்லாம் விசா கிடைக்காது, லீவும் கிடைக்காது. இப்ப நான் வந்து அங்க என்ன பண்ண போறேன், நீங்க காரியத்தை முடிச்சிருங்க. முடிஞ்சு போச்சா? பிறவியினுடைய பலனையே அவன் இழந்துட்டான். நல்ல ஞாபகம் வைங்க, மண்ணுல பிறந்த முதல் பலன் என்று பெற்றவர்களுக்கு நாம் செய்கிற பலன்.
அப்பா அம்மா அவங்களுக்கு நம்மளை பிடிக்காம போலாம், இல்ல இல்லையா அவங்க நம்மளை வெறுத்து போலாம், அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அம்மா அப்பாவுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்தாதான் பிறவி பலன் முடியும். இதுதான் ஞானம். ஞானம் மீண்டும் மீண்டும் இன்சிஸ்ட் பண்றது இதை தான் பண்ணும். ஆனா வேற மத்ததெல்லாம் கிடையாது. இப்ப அவன் வந்து யூஎஸ்ல சம்பாதிக்கிறான் போறான், இதை பத்தி கேரே பண்ண மாட்டான். யோசிச்சு பாருங்க, அப்ப ரெண்டு பேருக்கும் எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்குது. இவன் இங்க இருக்கும்போதே நைட்ல சாப்பிட்டுட்டு இருக்கான். திடீர்னு சொல்றான் அவங்க அப்பாட்ட இல்ல அம்மாட்ட, அம்மா அண்ணனுக்கு நெஞ்சு வலி மாதிரி இருக்குதுமா. அப்படியாடா? ஆமாம்மா, நெஞ்சு வலியில அண்ணன் துடிச்சிட்டு இருக்கிறான். உடனே இவங்க எஸ்டிடி போட்டு கேட்டா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கான், ஹார்ட் அட்டாக். சொல்றான், ஒன்னும் பயப்படாதீங்க, ஒரு 2 நாள் இருந்தா சரியா போகும், இந்த கிரகம் இதானதுனால தானா உதயமாகிற இன்ட்யூஷன் இது வேணும் நமக்கு. இது வந்துட்டுனா பயப்படவே வேண்டாம். ஏன்னா நாளைக்கு நடக்குதுன்னே தெரிஞ்சா எளிமையா போகலாம் இல்லையா? அதானே வேணும் லைஃப்ல. இவன் இருந்து அண்ணனுக்கு சொல்றான், அப்பாவுக்கு சொல்றான், அம்மாவுக்கு சொல்றான், எல்லாருக்கும் சொல்றான். படிக்காத பையன், வாழ்க்கையில பயமே இல்லாதவன்.